வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பனிங் பார்க்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவ் ஓப்பனிங்கா இருந்தது. பட் அதுக்கப்புறம் பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. ஓப்பன் ஆன இடத்துல இருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இறக்கத்த தான் வந்து குடுத்துட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி ஒரு கன்சாலிடேஷன போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஏதோ பேங்க் நிஃப்டியோட உதவியின் காரணமா நிஃப்டி ஃபிஃப்டியும் பெருசா பார்த்தீங்கன்னா, கீழ விழுகாம இன்னைக்கு டேல தப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பேங்க் நிஃப்டிய பொறுத்தவரைக்கும் பிஎஸ்யூ வங்கி பங்குகள் தான் இன்னைக்கு டேல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ வந்து குடுத்துட்டு இருக்கு. பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. கனரா பேங்க் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு மூணு சதவீதம் ஏற்றம். யூனியன் பேங்க் பார்க்கும்போது ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு. ஸோ ஓவராலா பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்னைக்கு டேலயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்து பேங்க் நிஃப்டியும் பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்தியிருக்கு. ஸோ விரைவில் நமக்கு, அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா Union Bank and Bank of இந்தியால இந்த வருஷம் ஃபோக்கஸ் பண்ண சில பங்குகள குடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படின்னு தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். அதே சமயத்துல கனரா குடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஏற்றத்த தான் குடுத்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், ஏறி போனாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நம்மளால என்ன பண்ண முடியுமோ அத வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமா தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ அடுத்த கட்ட ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கும் பண்ணணும் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு வருவோம். நல்ல ஒரு அ பாயிண்ட் வரப்போது அங்கேருந்து கழண்டுட்டு வெளியே வரதுக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். நல்லா பர்ஃபார்ம் பண்ணாதப்ப அதை வந்து நம்ம பிடிக்கிறோம். நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது அதுலேருந்து வெளியவும் வந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ தான். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஷார்ட் டேர்ம் அண்ட் மிட் டேர்ம்க்கு வந்து ஃபாலோ பண்ணும்போது ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணதை வந்து நம்ம கொஞ்சம் வெளியே வந்தால் தான் அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிக்கிறதுக்கும் நமக்கு கொஞ்சம் வசதியாக வந்து இருக்குங்கிறது இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐடி பங்குகள் கிட்ட இருந்தும் பெரிய ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி தான் ஃபார்மா செக்டார் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. பட் இந்த ஆட்டோ செக்டார் பார்க்கும்போது அதுலேயும் குறிப்பாக ஹீரோ மோட்டர் கார்ப் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. ஐச்சர் மோட்டார் அண்ட் இந்த எம்என்டம் எல்லாம் பார்க்கும்போது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. Tata motors இன்னைக்கு டேயில் ஓப்பனிங்கில் ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாலும் கூட இப்போ அதுவும் வந்து ஃப்ளாட்டாக வந்திருக்கு. ஸோ கரெக்டாக ஃப்ளாட்டாக பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் ஸோ டாடா மோட்டார்ஸில் இப்போது அனலிஸ்ட் அண்ட் ப்ரோக்கரேஜ் எல்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஸோ பேரிஷாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய சில விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டி இந்த பங்கு கீழே இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்ன புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த சைபர் அட்டாக் தான். பட் இந்த சைபர் அட்டாக் அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துது. அதுக்கான ஒரு ஒரு இழப்பீடுக்கு கடன் கொடுக்க போறதாகவும் யூகே பார்த்தீங்கன்னா அறிவிப்பை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போதைக்கு என்ன பிரச்சனை, இவங்க இன்னொரு பிரச்சனையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கீ ரீஜன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நார்த் அமெரிக்கா, யூரோப், அடுத்தது சைனா. இந்த கீ ரீஜன்ஸில் ஜேஎல்ஆரோட சேல்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு, குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு, டிக்ளைன் ஆகுதுன்ட்டு வந்து ப்ரோக்கரேஜ் அண்ட் அனலிஸ்ட் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மூடிஸும் பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து கொடுத்து ரேட்டிங்கை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க இந்த டாடா மோட்டார்ஸ்க்கு. ஸோ இந்த இந்த சேல்ஸ் இம்பேக்ட் ஆகிட்டு இருக்குங்கிறது இன்னைக்கு நேற்று விஷயம் இல்லை. கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். இது வெறும் டாடா மோட்டார்ஸ்க்கு மட்டும் இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் திரும்ப சொல்லிக்கிறேன். குளோபல் கம்பெனிஸ் எல்லாமே இப்போ கொஞ்சம் வீக்காக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக யூரோப்பில் ஜெர்மனி போன்ற இடத்துலலாம் இந்த ஆட்கள் குறைப்பு வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக பாஷ் அண்ட் இந்த வோக்ஸ்வேகனில் கூட பார்த்தீங்கன்னா ஆட்கள் குறைப்பு வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா ப்ராஃபிட்டபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கு இதை விட்டால் வேறு வழி வந்து தெரியல. அதே சமயத்தில் மந்தமான ஒரு தேவை தான் அந்த இடத்துலையும் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ரெஷராக தான் வந்து டாடா மோட்டார்ஸில் அகெயின் வந்து பில்ட் ஆகுது. ஸோ அக்டோபர் மிட்ல பார்த்தீங்கன்னா இந்த டீமர்ஜர் பற்றி, அதாவது டீமர்ஜரோட ரெக்கார்ட் டேட்டை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு tatamotorss வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சீக்கிரமானட்டும், சீக்கிரம் வந்து டீமர்ஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் ஏதாச்சும் ஒரு உண்மையான சுயரூபம் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிளில் பெரிய அளவுக்கு ஒரு ப்ரெஷர் ஏற்படாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் இந்த இவாக்கோவை கொண்டு வந்து கமர்ஷியலில் சேர்ப்பாங்களா? கமர்ஷியலில் தான் சேர்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னும் அதை பற்றி நான் ஃபுல்லாக வந்து பார்க்கல. ஏன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக தான் வந்து போகுது. ஸோ அதனால் இவாக்கோ வந்ததுன்னா அது கமர்ஷியலோட தான் ஜாயிண்ட் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். பட் செக் பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா உங்கள் கூட வந்து அப்டேட்டை ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒரு ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணும். என்ன ப்ரைஸில் வந்து இந்த டிமர்ஜர் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இன்னும் தெரியாமல் இருக்குது. பட் இதுக்கான ஒரு முடிவுகள் வந்து நமக்கு அக்டோபர் மாதம் வந்து தெரிஞ்சிடும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். டாடா மோட்டார்ஸில் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் குளோபலாக நடந்ததுன்னா உடனே வந்து நம்ம இந்த பங்கை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டிக்ஸான் டெக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ டிக்ஸான் டெக் வந்து பேட்டரி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தனியாக ஒரு சப்சிடரியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த லித்தியம் அயன் பேட்டரிஸ் வந்து ஸோ இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், அதுக்கப்புறம் பேட்டரி செல்ஸ் போன்ற வகைகள் எல்லாம் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்து இன்னைக்கு டேயில் இந்த டிக்ஸான் டெக் பார்த்தீங்கன்னா ஒரு சரிவை சந்திச்சிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு நாலஞ்சு சதவீதம். ஸோ இப்போ கரண்ட்டாக ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. பட் இது ஒரு மெயினான ஒரு கம்பெனி இந்த எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல. ஸோ பட் இருந்தாலும் ஒரு ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்கு என்றைக்கு வந்து மண்ணை கவ்வும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் ஜஸ்ட் வந்து நம்ம வேடிக்கை மட்டும் பார்ப்போம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஆபத்து இல்லாத ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் நம்ம கை வைக்கிறது சிறந்த ஒரு செயலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது ஸோ என்ன ஒரு விஷயம்னா, இந்த பூட்டான் பேஸ்டு கேஹெச்பிஎல் பார்த்தீங்கன்னா பிஎஃப்சி கூட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது கோடி. இந்த சைனிங் மூலியமாக பிஎஃப்சி இந்த கேஹெச்பிஎலுக்கு கடன் கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் மூணு ரெண்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டு நிறுவனங்கள் ஈடுபட்டிருக்கு. ஒன்று கடன் கொடுக்க போகிறது பிஎஃப்சி. அதே மாதிரி இந்த கேஹெச்பிஎல் இந்த ஒரு பவர் ப்ராஜெக்ட்ல, ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட்ல டாடா பவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும் பங்கு இருக்கிறதாவும் டேட்டா கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பூட்டானை பேஸ் பண்ண இந்த நிறுவனமும் நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா டாடா பவரும் வந்து உரிமை கொண்டாடுவாங்க. இதுக்கு பிஎஃப்சி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கடன் கொடுக்க கொடுக்குறாங்க. டுவெண்ட்டி நைன் தேர்ட்டியில் இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கம் அதாவது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்ட்டும் ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா Union Bank and Central Bank of India இது ரெண்டுக்கும் வந்து எம்டி அண்ட் சிஇஓ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஆஷிஷ் பாண்டே அப்படிங்கிறவர் எம்டி அண்ட் சிஇஓவா யூனியன் பேங்க்குக்கும், கல்யாண் குமார் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஸோ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவையும் லீட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வந்து இல்லை. பட் பேங்க் இப்போ பிஎஸ்யூ வங்கிகளே நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருக்கு. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் ரொம்ப வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருந்தது, இப்போ திரும்ப ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குது. ஸோ இது மட்டும்தான் ரீசன். ஓவராலாக செக்டாரே பாசிட்டிவாக இருக்குது, இதை தவிர வேற ஒரு விஷயமும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வங்கி பங்குகளோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கும் ரொம்ப ஆவலாக வந்து இருக்கு. ஸோ ஏதாச்சும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நடக்குதா, ஏன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா பேங்க்கோட கிரெடிட் க்ரோத்தையும் வந்து பாதிக்கும்னு சொல்லியிருக்காங்க, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினை பாதிக்குங்கிற ஒரு தகவலெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஸோ அதில் ஏதாச்சும் பாதிப்பு வங்கிகளுக்கு இருக்காங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் இந்த ப்ரைவேட் சின்ன சின்ன வங்கி பங்குகள் கூட கம்பேர் பண்ணும்போது பிஎஸ்யூ வங்கி பங்குகள் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை இந்த வருஷம் வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமும் கூட. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎன்பி பரிபாஸ் பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டர் காப்பில் அரௌண்ட் ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான ஸ்டேக்கை வந்து அக்யூர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதோட ஒர்த்து ஒரு ஆயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி அப்படின்ட்டும் மதிப்பீடு பண்ணப்பட்டிருக்கு. நேற்று பாசிட்டிவாக பர்ஃபார்ம் பண்ணிச்சான்னு நான் நோட் பண்ணலை. பட் இன்னைக்கு ஒரு ரெண்டரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நேற்று தான் பிஎன்பி பரிபாஸ் ஹீரோ மோட்டர் காப்பில் ஒரு ஒன் பர்சன்ட் வரைக்கான ஸ்டேக்கை வாங்கியிருந்திருக்காங்க. அடுத்தது எல்ஜி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா ஸோ எல்ஜி ஐபிஓ ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்தியா யூனிட்ல எல்ஜி எலக்ட்ரானிக் வந்து செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. பட் என்ன வேல்யூவேஷனில் வருது, நமக்கு ஏதாச்சும் லிஸ்டிங் கெயின் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி ஐபிஓவில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா எப்படியும் பெரிய அமௌண்ட்டை வந்து விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி விற்கும்போது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அலர்ட் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்துருக்கு. அதனால ஸோ லிஸ்டிங் கெயினெல்லாம் பார்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதே மாதிரி டாடா கேபிட்டல் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் ஓப்பனிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அக்டோபர் சிக்ஸு ஓப்பன் ஆகும், ஐபிஓ வந்து ஓப்பன் ஆகும். அதுலேயும் ஏதாச்சும் நமக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நோவோ நார்டிஸ்கோட ஒசிம்பிக் வந்து இந்தியாவில் அப்ரூவல் கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒசிம்பிக்கை இந்தியாவில் லான்ச் பண்ணுவோம் அப்படின்ட்டும் நோவோ நார்டிஸ்க் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி விகோவி வந்து இப்போ தான் லான்ச் பண்ணாங்க, அதுவே லேட்டு. ஸோ ஒசிம்பிக் பார்க்கும்போது ரொம்ப லேட்டாக தான் இவங்க லான்ச் பண்ணுறாங்க.
இன்னும் அடுத்த வருஷத்தில் நம்ம ஊர் கம்பெனிஸே லோ காஸ்ட் ஒசம்பிக்கை வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. இப்போ லான்ச் பண்ணி இவங்களுக்கு என்ன பெரிய பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னு தெரியல. ரொம்ப லேட் பண்ணி தான் இந்த லான்ச் இருக்குது. இது பெரிய ஒரு எஃபெக்டாக நோவோ நார்டிஸ்க்கு கொடுக்காது. பட் இப்போது எல்லாரும் எதிர்பார்க்குறது, அதாவது எல்லா பெரிய பெரிய ஆட்களும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த வெயிட் லாஸ் பில்லு தான். ஸோ வெயிட் லாஸ் பில்லை யார் ஃபஸ்ட்டு விடுவாங்க அப்படிங்கிற ஒரு போட்டி போயிட்டுருக்கு. யாருக்கு? எலி லில்லி அண்ட் இந்த நோவோ நார்டிஸ்க்கு. இது போக மூணாவது நாலாவது தர கம்பெனிஸும் இந்த வெயிட் லாஸ்க்குள்ளே இறங்குறதுக்கான முயற்சியில் ரொம்பவே வந்து சீரியஸாக இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இவங்களை முடிக்கிறது ரொம்ப வந்து கஷ்டம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு இந்த வெயிட் லாஸ் பில்லை லான்ச் பண்ணுறதுல யார் முன்னணியில் இருக்கான்னா நோவோ நார்டிஸ்க் தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம். அதுவும் இல்லாமல் இந்த வெயிட் லாஸோட பர்சன்டேஜ் பார்க்கும்போது எலிலிலியோட ஓரல் ட்ரக் கூட கம்பேர் பண்ணும்போது கம்மி டோசேஜ்லாம் நோவோ நார்டிஸ்க் வந்து அதிகப்படியான வெயிட் லாஸை வந்து அஷ்யூர் பண்ணுறாங்க. இது ஒரு ஒரு முன்னிலையை நோவோ நார்டிஸ்க்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த இன்ஜெக்ஷனை ரீப்ளேஸ் பண்ணும் இந்த பில் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கு. நம்மளும் தொடர்ந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் டிப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நோவோ நார்டிஸ்க்கு நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த அப்டேட்டையும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் அசஞ்சர். ஸோ அசஞ்சரும் அரௌண்ட் ஒரு இரநூத்தி முப்பத்தோரு டாலர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். பட் இப்போ ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இரநூத்தி நாற்பத்தெட்டு கிட்ட அசஞ்சர் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு ரிவர்சலை கொடுத்து போகுமா அப்படிங்கிறத பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அக்யூமுலேட் பண்ணியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி ஃபர்தர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேங்கிறதையும் இந்த இடத்துல வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.